வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜூன் 5ஆம் தேதி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான hall ticket எல்லாருக்குமே ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களோட மெயில்ஸ் அண்ட் மெசேஜ் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. சில சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் மெசேஜ் வந்ததையே கவனிக்கல, நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். மெசேஜ் வந்து நீங்கள் கவனிக்கலைன்னா அது அவங்க தரப்புலேருந்து எந்தவித பதிலும் அதுக்கானது கிடையாது சிஸ்டர். ஏன்னா அது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம தான் அதை தவற விட்டுருக்கோம். அதனால் திரும்ப செகண்ட் பேஜில் இன்வைட் பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு சரி வர தெரில. அது சான்சஸ் கூப்பிடலாம், கூப்பிடாமலும் இருக்கலாம், அப்படி தான் நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம கொடுத்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கல. ஸோ செகண்ட் டைமு இவங்களுக்கு இவங்க பண்ணுவாங்களா அப்படிங்கிறது அவங்களாலும் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அதனால் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கவனிக்கல அப்படின்னா செகண்ட் பேஜில் மேபி வரலாம், இல்லை வராமல் கூட போகலாம். ஸோ நம்ம எப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது. எப்போவுமே கூடுமான வரையில் உங்களோட மெசேஜ், மெயில்ஸ் எல்லாத்தையுமே அப்பப்போ செக் பண்ணுங்கள். குரூப்பில் ஆக்டிவாக இருங்க. ஐடிகேன்னு அந்தந்த பிளாக்ல உள்ளவங்களுக்கும் ஐடிகே வாலண்டியர்ஸ்னு ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாவே ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் கூட ஒதுக்குனா போதும். இல்லை ஒரு நாளைக்கே அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்களேன். எவ்வளவோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம் சோசியல் மீடியாவில், தேவையில்லாத இதுக்கெலாம் பார்த்துட்டு நம்மளோட டைம் பாஸ்க்காக நிறைய பார்க்குறோம். அது தேவையில்லாதுன்னு சொல்ல முடியாது, நம்மளோட பொழுதுபோக்குக்காக தான் பார்க்குறோம். இருந்தாலும் அதுக்காக நேரத்தை ஒதுக்கும் போது நம்மளோட வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நம்ம கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி கட்டாயம் பார்க்கணும். நீங்கள் மெசேஜ் ஆர் மெயில்ஸ் எதுவுமே பார்க்கலன்னா கூட உங்களோட ஐடிகே volunteers குரூப்பை போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு வந்து 2 பேராவது கண்டிப்பாக அது மாதிரி மெசேஜ் வந்துன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி இப்படி வந்திருக்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும், ஓ நமக்கும் வந்திருக்கோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் பார்க்க தோணும். அதனால் டெய்லி மெசேஜ், மெயில்ஸு உங்களோட குரூப்பில் ஆக்டிவாக இருங்க. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ எக்ஸாம் 29ஆம் தேதி எழுதுனவங்களுக்கு ஜூன் 5ஆம் தேதி எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு கேண்டிடேட் லிஸ்ட்டு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூடிய சீக்கிரமே இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கட்டாயம் செலக்ட் ஆனவங்களோட லிஸ்ட்டு வெளியிட்டுருவாங்க. 5ஆம் தேதி எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெசேஜும் வந்துட்டு வந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு போட்டுட்டு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. hall ticket எடுத்து தான் எழுதுகிற மாதிரி இருக்குது, எக்ஸாம் லேபில் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே கவனமாக இருங்க, மெசேஜை செக் பண்ணிகிட்டே இருங்க. வந்து யாருக்காவது மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா ஹால் டிக்கெட்டுக்கு மெசேஜ் வந்திருக்கு, hall ticket டவுன்லோட் பண்ண சொல்லி அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேண்டிடேட் லிஸ்ட்லாம் விட்டுட்டு hall ticket டவுன்லோட் பண்ணிவிட்டு ஜூன் 5 எக்ஸாம் லேபில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வராதவங்க வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாளைக்குன்னா செலக்டட் லிஸ்ட்டு வந்துட்டு ஹால் டிக்கெட்டும் வந்துடும். நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. அவங்கவுங்க mail ஐடியில் ஓப்பன் பண்ணி எழுதுனது மட்டும்தான் செல்லுபடியாகும். இப்போ உங்கள் mail ஐடியிலையும் எழுதி இன்னொருத்தவங்க mail ஐடியிலையும் எழுதியிருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை. உங்கள் mail ஐடியில் நீங்கள் எழுதுனதுக்கு எடுத்துப்பாங்க.
அதனால் உங்கள் mail ஐடியில் மட்டும் எல்லாருமே எக்ஸாம் எழுதுங்க. நம்மளோட வேலையை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்தா போதும். அடுத்தவங்களுக்கு தவறுதலாக நடந்திருந்தால் பிரச்சனை இல்லை, தெரிஞ்சு அது மாதிரி செய்யாதீங்க, அது நமக்கே பிரச்சனையாகிடும். அவங்கவுங்க நீங்கள் என்ன mail ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு மட்டும் லாகின் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ இன்னொருத்தவங்க mail ஐடியில் போயிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அது வந்துட்டு அது எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் உங்கள் mail ஐடிக்கு மட்டும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி mail ஐடியை ஆல்ரெடி லிங்க்கு எக்ஸாமுக்கு உண்டான லிங்கை ஷேர் பண்ணி எக்ஸாம் எழுதுகிறாங்க, நிறைய முறைகேடுகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட புகார் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சாங்கன்னா அது நமக்கு ஃப்யூச்சரையே ரொம்ப, ஏன்னா இந்த 2 வருஷம் 3 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு ஐடிகேல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஃப்யூச்சரை நம்மளே ஸ்பாயில் பண்ணிக்கிற மாதிரி எல்லோரும் ஏதோ ஒரு குறிக்கோளோடு தான் இதில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். பிள்ளைங்களை நம்ம பிள்ளைங்களா பார்த்து சொல்லி கொடுத்துட்டு ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும் வராதா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் எல்லாருமே இதில் முழு ஈடுபாடோடு செஞ்சிகிட்டு இருக்கோம். இதில் போய் சின்னதாக ஒரு மிஸ்டேக் செஞ்சுட்டு இந்த லிங்க்கை இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பி அது மூலயமா எக்ஸாம் எழுதுனதுனால நமக்கு என்ன வரப்போகுது சொல்லுங்கள். நமக்கு கிடைக்க வேண்டியது கட்டாயம் கிடைக்கும். நம்மளா சின்னதாக ஒரு சின்ன ஒரு எரர் பண்ணிவிட்டு அதனால் நம்ம ஃப்யூச்சரையே 2 வருஷம் 3 வருஷத்தை நம்ம அப்படியே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் உங்களுக்கு வந்த லிங்க்கை மட்டும் ஓப்பன் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. இனிமேல் ஃப்யூச்சர்லேயும் சரி, இதுக்காக மட்டும் இல்லை, ஃப்யூச்சர்லேயும் அதை தான் சொல்கிறேன். உங்களோட mail ஐடியை மட்டும் ஓப்பன் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. அடுத்தவங்களுக்கு வந்துச்சுன்னா அது அவங்களுக்கு உண்டானது அவங்க பார்த்துப்பாங்க. லிங்க்கெல்லாம் அது மாதிரி எதுக்கும் ஷேர் பண்ணாதீங்க. எக்ஸாம் வந்தவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கேண்டிடேட் செலக்டட் லிஸ்ட்டு விடுவாங்க. இன்ன வரையும் எனக்கு செலக்டட் லிஸ்ட்டே வரல சிஸ்டர் அப்படின்னா யாரும் ஃபீல் பண்ண வேணாம். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்குள்ளே, ஏன்னா நாளன்னைக்கு எக்ஸாம்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாளைக்குள்ளே லிஸ்ட்டை விட்டுட்டு ஹால் டிக்கெட்டும் டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேருக்கு hall ticket டவுன்லோட் பண்ண சொல்லி மெசேஜ் ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. வராதவங்க ஒன்றும் யோசிக்க வேணாம். செலக்டட் லிஸ்ட்டு ஒரு சில பிளாக்ல விடாமலே இருக்காங்க. ஸோ லிஸ்ட்டு வந்துச்சுன்னா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மெசேஜில் லிங்க் மாதிரி வரும். அதை ஓப்பன் பண்ணி hall ticket டவுன்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ எல்லாருமே நல்லா கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக உள்ளதை நல்லா படிச்சுக்கோங்க. மேக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஓவராலாக அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி டிஎன்பிஎஸ்சி இதுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நார்மலாக உள்ளவங்களுக்கும் ஈஸி தான். நீங்கள் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக உள்ளதை எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கோங்க. எக்ஸாமை நல்லபடியாக எழுதுங்க. இன்னும் மெசேஜ் வரலன்னா don't worry, ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க. கூடிய சீக்கிரம் மெசேஜ் வரும். கரெக்டாக மெசேஜ் மெயில்ஸ் குரூப்பில் ஆக்டிவாக இருங்க. மெசேஜில் லிங்க் அனுப்புவாங்க, அதை கிளிக் பண்ணி தான் நம்ம hall ticket டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். சரி, நல்லபடியாக எல்லாருமே எக்ஸாம் எழுதுங்க. All the best. குரூப்பில் யாருக்காவது மெசேஜ் வந்திருக்கு hall ticket டவுன்லோட் பண்ண சொல்லி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பார்க்குற மற்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. பெஸ்ட் ஆஃப் நன்றி, வணக்கம்.